அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல தங்காளுடைய கதையை பற்றியும், மேலும் நல்ல தங்காளுக்கு ஒரு கோவிலை எழுப்பியிருக்காங்க, அந்த கோவில் எங்கே இருக்குது, மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவானது பல பயனுள்ள தகவல்களை கொண்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கதையில் எந்த கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் தங்கை பாசத்தின் வெளிப்பாட்டுல இறையருளால் பொழிந்த அன்பு திருக்கோவிலே நல்லதங்காள் திருக்கோவில் ஆகுங்க. இந்த கோவில் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம் பாருங்கள். அன்பே சிவம் என்று சொல்வாங்க. அந்த சிவபெருமானின் மீது அன்பர்கள் வைக்கும் அன்பை பக்தி என்று சொல்கின்றோம். அதுவே அன்பர்கள் மீது சிவபெருமான் வைக்கும் அன்பை கருணை என்று சொல்கின்றோம். நாயகன் மீது நாயகி வைக்கும் அன்பு காதல் என்றும், குழந்தை மீது தாய் வைக்கும் அன்பு பாசம் என்றும் சொல்கிறோம். அதே போல அண்ணன் தங்கை அன்புக்கும் இங்கே ஒரு உணவு பூர்வமான இடம் இருக்குதுங்க. அண்ணன் தங்கை பாசத்தின் வெளிப்பாட்டில் இறை அருளால் பொழிந்த அன்பு திருக்கோவிலே நல்லதங்காள் திருக்கோவில் ஆகுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அடுத்து வரும் வத்திராயிருப்பு அருகில் உள்ளது அர்ஜுனாபுரம். இப்பகுதியினை பதினைந்தாம் நூற்றாண்டில் ஆண்டு வந்தவர் மன்னர் ராமலிங்க சேதுபதி. இவருக்கு நல்ல தம்பி நல்ல தங்காள் என இரு குழந்தைகள் இருந்தாங்க. பெற்றவர்களை சிறு வயதிலேயே பறிகொடுத்த நல்ல தங்காள் தன் அண்ணன் நல்ல தம்பியின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தாங்க. காலங்கள் பல கடந்ததுங்க. அப்போது அப்பகுதியை நல்ல தம்பி ஆண்டு வந்தான். அக்காலத்தில் பெண்களுக்கு ஏழு வயதிலேயே திருமணம் செய்து விடுவாங்க. நல்ல தம்பியும் தன் அன்பு தங்கையை மானாமதுரை பகுதியை ஆண்டு வந்த மன்னன் காசிராஜனுக்கு மிகுந்த சீர்வரிசைகளுடன் மணம் முடித்து கொடுத்தாங்க. தங்கையை பிரிய வேண்டிய நிலை வந்ததால் நல்ல தம்பி கண்ணீர் வடித்தாங்க. அண்ணனை பிரிந்து கணவன் வீட்டிற்கு சென்று நல்ல முறையில் குடும்பம் நடத்தி வந்தாள் நல்ல தங்காள். காசிராஜனுக்கும் நல்ல தங்காளுக்கும் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள் பிறந்ததுங்க. காலங்கள் கடந்தது. மானாமதுரையில் தொடர்ச்சியாக பன்னெண்டு ஆண்டுகள் மழை பொய்த்து போனதுங்க. மக்கள் பலரும் வறுமையில் வாடினாங்க. பலர் மாண்டு போயினாங்க. நல்ல தங்காள் குடும்பத்திற்கும் அந்த நிலை உருவானதுங்க. மக்களுக்கு உணவளித்து வந்த காரணத்தால் அவர்களின் செல்வம் கரைந்ததுங்க. நல்ல தங்காளின் பிள்ளைகள் அனைத்தும் பசியால் வாடியதுங்க. நல்ல தங்காள் தன் கணவரிடம் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தன் அண்ணன் வீட்டிற்கு செல்லலாம் என்று அழைத்தாளுங்க. ஆனால் பெண் எடுத்த வீட்டில் தங்க காசிராஜன் மனம் ஒப்பவில்லைங்க.
அதனால் மனைவியையும் பிள்ளைகளையும் மட்டும் அனுப்பி வைத்தாங்க. நல்லதங்காள் தான் பிறந்து வளர்ந்த வீட்டிற்கு வந்தபோது அவளது அண்ணன் இல்லைங்க. வியாபாரம் தொடர்பாக வெளியூர் சென்றிருந்தான். அண்ணி மட்டுமே வீட்டில் இருந்தாள். அவள் நல்ல தங்காளை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பினாள்ங்க. இதனால் மனமுடைந்த நல்ல தங்காள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலில் வந்து முறையிட்டாங்க. பின்னர் அங்கிருந்த கிணற்றில் பிள்ளைகளை வீசி தானும் விழுந்து உயிர் விட்டாங்க. இந்த நிலையில் மானாமதுரையில் மழை பொழிந்து ஊர் செழிப்பானதுங்க. இதையடுத்து மனைவி பிள்ளைகளை அழைத்து செல்ல வத்ரா இருப்பு வந்தான் காசிராஜன். அங்கு தன் மனைவியும் பிள்ளைகளும் இறந்து போனதை அறிந்த அவன் கிணறு இருந்த இடத்திற்கு சென்று மனைவி பிள்ளைகளின் உடலை எடுத்து பத்ரகாளியின் முன்பாக கிடத்தி நியாயம் கேட்டாங்க. இதையடுத்து இத்தல அன்னை நல்லதங்காள் அவளது பிள்ளைகளை தெய்வ நிலைக்கு உயர்த்தினாங்க. காசிராஜனையும் தன்னுள் இழுத்து கொண்டாள். தங்கையின் முடிவு பற்றி அறிந்து பதறி வந்த நல்ல தம்பி பத்ரகாளி அன்னையிடம் அழுது தொழுதாங்க. இதையடுத்து அவனும் அன்னையின் ஜோதியில் கலந்தான். இந்த ஆலயத்தில் மூலவராக பத்ரகாளி வடிவில் நல்ல தங்காள் அருள்பாலிக்கிறாள். எதிரில் ஏழு குழந்தைகள் சந்நிதி உள்ளதுங்க. இங்கு படுகொலையான் எனும் திருநாமத்தில் தனி சந்நிதியில் அருள்கிறாருங்க நல்ல தம்பி. ச தரித்திர நிலை உள்ளவர்கள், பணம் கையில் தங்காதவர்கள் இத்தல அன்னையிடம் முறையிட்டு எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் செல்வம் பெருகுங்க. அமைவிடம் சிவகாசி அருகில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் வத்ரா இருப்பு நல்லதங்காள் திருக்கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லதங்காள் கோவிலானது வத்ரா இருப்பு தமிழ்நாடு மாநிலம் விருதுநகர் மாவட்டத்தில் வத்ரா இருப்பு என்ற பகுதியில் உள்ளதுங்க. குழந்தை பேறு கொடுக்கும் தலங்களில் ஒன்றானது நல்லதங்காள் கோவில். இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாக கருதப்படுதுங்க. அர்ஜுனாபுரம் மற்றும் அந்த கிராமத்தை சுற்றியுள்ள பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தாங்க. இவர்களுக்கு நல்ல தம்பி நல்ல தங்காள் என இரண்டு குழந்தைகள் இருந்தாங்க. இவர்கள் தாய் தந்தையை இளம் வயதிலேயே இழந்தவங்க. இருந்த போதிலும் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த நல்ல தம்பி தன் தங்கை நல்ல தங்காளை சீராட்டி வளர்த்து தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் வாழ்ந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணமான இளம் வயதிலேயே நல்ல தங்காள் ஏழு குழந்தைகளுக்கு தாயானாள். இதில் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். இந்த நிலையில் மானாமதுரையில் மழை இல்லாமல் பஞ்சம் தலைவிரித்தாடியது. தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் மழையே இல்லை. உண்ண உணவு இன்றி மக்கள் பலரும் மாண்டாங்க. நல்ல தங்காள் குடும்பமும் அந்நிலைக்கு ஆளானதுங்க. அவள் அண்ணன் கொடுத்து அனுப்பிய சீதன பொருட்களை ஒவ்வொன்றாக விற்றாள். ஒரு கட்டத்தில் வீட்டில் எதுவுமே இல்லை என்ற நிலை வந்தது. சாப்பாட்டிற்கும் வழி இல்லாமல் போனது. மனம் உடைந்த நல்ல தங்காள் தன் ஏழு குழந்தைகளை அழைத்து கொண்டு தான் பிறந்த அர்ஜுனாபுரம் கிராமத்துக்கு வந்தாள். அவள் அங்கு வந்த நேரம் அவள் அண்ணன் அங்கு இல்லை. அவளின் அண்ணியும் அவளை காணாது கண்டது போல் இருந்தாள். பிறகு எதற்கும் பயன்படாத மண்பானை பச்சை விறகை கொடுத்து சமைத்து உண்ணும்படி கூறினாள். தெய்வத்தன்மை படைத்த நல்லதங்காள் விறகை பற்ற வைக்கும் போது பச்சை விறகு பற்றி எரிந்ததுங்க. பிறகு அதில் உணவு சமைத்து தனக்கும் தனது குழந்தைகளுக்கும் ஊட்டி மகிழ்ந்தாள். சில நாட்கள் ஓடியது. அண்ணன் வருவான், தனது பசியை போக்குவான் என்று எண்ணினாள். பிறகு அண்ணன் தனது நிலைமையை அறிந்து மிகுந்த வேதனை அடைவான் என்று நினைத்து தனது குழந்தையுடன் தானும் உயிர் துறக்க முடிவெடுத்து தனது குழந்தைகளை கிணற்றில் இட்டு தானும் அதில் குதித்தாங்க. இதனை அறிந்த அண்ணன் தனது மனைவி செய்த குற்றத்திற்காக மனைவியை கொன்றுவிட்டு தானும் குளத்தில் விழுந்து உயிர் போக்கினாங்க. தெய்வ அம்சம் பொருந்திய நல்லதங்காள் அண்ணனையும் அண்ணன் மனைவியையும் உயிர்ப்பித்தாள். அப்போது அண்ணன், நீ இங்கு இருந்து தெய்வமாக காட்சியளிக்க வேண்டும் என்று கூறினான். அதே போல நல்ல தங்காலும் தெய்வமானால் பிறகு நல்ல தம்பி மற்றும் நல்ல தங்காள் வாழ்ந்த இடம் கோவிலாக மாறியதுங்க. நல்ல தங்காள் தனது பிறந்த இடமான அண்ணன் வீட்டிற்கு வந்தால் நம்மளை பார்த்து கொள்வாள் என்று எண்ணி அங்கே வந்தாள். அப்போது அவளது அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டுக்கு சென்று இருந்தார். அண்ணன் வரும் வரை அரண்மனையில் தங்கி இருக்கலாம் என்று எண்ணிய நல்ல தங்காள் அங்கு சென்றாள். ஆனால் நல்ல தம்பியின் மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்ல தங்காளையும் அவளது பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காமல் அரண்மனையை விட்டே துரத்தினாள். மூலி அலங்காரியின் கடும் சொற்களால் மனமுடைந்த நல்ல தங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். எந்த உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகி விட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழப்போகிறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழப்போகிறார்கள் என்று பலவாறு யோசித்தாள். அப்போது அவளது குழந்தைகள், அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுமா என்று அழ ஆரம்பித்து விட்டனர். அவளது கையிலோ பணமோ அல்லது பொருளோ எதுவும் இல்லை. குழந்தைகளின் பசியை போக்க வழி தெரியாமல் தவித்த அவளுக்கு அங்கிருந்த ஒரு பாலடைந்த கண்ணில் பட்டதுங்க. நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள் நல்ல தங்காள். பசியால் துடித்து அழுத குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிணற்றுக்குள் தூக்கி போட்டாள். ஏழு குழந்தைகளையும் கிணற்றில் தூக்கி போட்டு கொன்ற பிறகு தானும் அதே கிணற்றுக்குள் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள் நல்லதங்காள். மனைவியின் உதாசீனத்தால் தனது தங்கை பிள்ளைகளுடன் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்த நல்ல தம்பி துடிதுடித்தான். அந்த கவலையில் அவனும் இறந்து போனாங்க. அண்ணன் தங்கை பாசம் என்றால் இதுவல்லவா என்று மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றினாங்க. தற்கொலை செய்த நல்ல தங்காள் அவளது பிள்ளைகளை உயிர் பெற செய்வது செய்ததோடு நல்ல தம்பியையும் உயிர்ப்பித்தாங்க. அப்போது நல்ல தங்காலும் நல்ல தம்பியும், நாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், மனித பிறவி எடுத்து மாண்டவர்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள் என்ற வரலாறு ஏற்பட வேண்டாம், எனவே நாங்கள் இறந்ததாக கருதி அருள் புரிய வேண்டும் என கூறினாங்க.
சிவனும் அவ்வாறே அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். இந்த ஒரே காரணத்துக்காக நல்லதங்காள் தெய்வமாகிவிட்டார். நல்லதங்காள் கோவில் நல்லதங்காள் வாழ்ந்ததாக கருதப்படும் ஊர் வத்திராயிருப்பு பக்கத்தில். இந்த ஊரின் பெயர் அர்ஜுனாபுரம். பச்சை ஆடை போர்த்திய வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது அர்ஜுனாபுரம். அங்கே வயல்வெளிக்கு மத்தியிலே கோவில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். இப்பொழுதும் நல்லதங்காள் இருந்த வத்திராயிருப்பு பகுதியிலே அந்த கிணறும் இருக்குதுங்க. இதுவரைக்கும் அர்ஜுனாபுரத்தில் நல்லதங்காள் கோவில் எழும்பிய கதையை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் வாங்கி எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் நமக்கு பஞ்சகவ்ய விளக்கு மூலம் கிடைக்குதுங்க. மேலும் பசுமாட்டில் இருந்து கிடைக்கும் ஐந்து வகை பொருட்களால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கப்படுதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க.